Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இங்கே மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். நம்ம எப்பயுமே ராசி பலன் சொல்கிறது உண்டு. கடந்த காலங்களில் நம்ம லக்ன பலன் சொல்லியிருக்கிறோம். லக்ன பலனும் இப்போ உங்களுக்கு சொல்கிறதுக்கு காரணம் லக்னம்தான் பிரதானம், ராசி என்பது அடுத்து தான் நமக்கு ராசி பலன். இருந்தாலும் நம்ம பிறக்கும்போது இருக்கக்கூடிய நேரத்தின் அடிப்படையில் தான் லக்னம் கணிக்கப்படுகிறது. அந்த லக்னத்தின் அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கையில் அத்தனை நிகழ்வுகளும் நடக்கிறது உண்டு. அதனால தான் நம்ம இப்போ இந்த லக்ன பலனை பார்க்குறோம். இந்த வருஷம் மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு பொதுவாகவே இந்த வருஷம் நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்க இருக்கிறது. காரணம் என்னென்னா, இந்த 2025 திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதி இருக்குது. ஆக சனி பகவான் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு மார்ச் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய மிதுன லக்னத்திற்கு அவர் 10ஆம் இடத்துக்கு வர்றார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி உங்களுடைய மிதுன லக்னத்துக்கு 12ஆம் இடத்தில் இருந்தவர் உங்களுடைய லக்னத்துக்கே குரு பகவான் வர்றார். அதிலிருந்து ஒரு 4 நாள் கழித்து மே மாதம் 18ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ராகு பகவான் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் மிதுன லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இருந்தவர் அவர் 9ஆம் இடத்துக்கு வர்றார். கேது பகவான் இது வரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்தவர் 3ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த 2025 சனி, குரு, ராகு, கேது ஆக 4 முக்கியமான கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது. நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே மாற்றங்களை செய்ய இருக்குது. அந்த மாற்றங்கள் நமக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்குறோம். இங்கே அது மட்டுமல்ல, மற்ற கிரகங்களையும் எடுத்துக்கிட்டு இந்த கிரகங்களுடைய பார்வை, இந்த கிரகங்கள் செல்லக்கூடிய நட்சத்திரங்கள், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நாம் இப்போ பலன்களை பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் முதல்ல உங்களுடைய லக்னத்திற்கு 10ஆம் இடத்துக்கு வர்றார். ஒரு பக்கம் 10ஆம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். ஸோ யாரெல்லாம் பெரிய லெவலில் நான் வேலைக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், வேலை தேடிட்டுருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருக்குது. ஆக நீங்கள் பெரிய லெவலில் 10ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரக்கூடிய இந்த காலங்கள் மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் நான் ஒரு பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு என்டர்பிரனராக வரணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதற்கான வாய்ப்பை சனி பகவான் கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் 10ஆம் இடத்துலேருந்து மூன்றாம் பார்வையாக உங்கள் லக்னத்துக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் அப்படின்னாலே இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு அர்த்தம். ஆக நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷம் உங்களுக்கு அமைவதற்கான சூழ்நிலைகள் மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த வருஷம் அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வேலையின் நிமித்தமாக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த வருஷம் உண்டு. நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட தூர ஜேர்னி இருக்குது. அது மட்டுமல்ல, வெளிமாநிலம், வெளிநாடு, வெளிமாநிலங்கள் போவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இது அத்தனையும் சனி பகவானுடைய பார்வையால் இருக்குது. அடுத்தபடியாக மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். பொதுவாகவே 4ஆம் இடம் நீங்கள் லைஃப்பில் ஏதாவது பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, ரொம்ப நாளாக நான் வந்து இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கும் சரி, அல்லது காலி மனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களும் சரி, அல்லது வீடு வாங்குறோம் அல்லது வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்குவார். அதுலேயும் சனி பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஏதாவது ஒரு பொருளை கொடுத்துட்டு நம்ம பொருள் வாங்குவதற்கான வாய்ப்பு, அல்லது பழைய பொருளை நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் சனி பகவான் இந்த வருஷம் உங்களுக்கு உருவாக்குவார். ஆக உங்களுடைய கனவுகள் ஓரளவுக்கு நிறைவேறுவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக நீங்கள் நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள், இது அத்தனையும் சனி பகவான் உருவாக்குவார். அடுத்தபடியாக இந்த 4ஆம் இடத்தை அவர் சனி பகவான் பார்க்கும்போது உங்களுடைய கல்வி, எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக யாரெல்லாம் வந்து எஜுகேஷனில் அண்டர் எஜுகேஷனில் இருக்கீங்களோ கவனமாக படிங்க. இல்லைன்னா கல்வியில் பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால லைஃப்பில் நமக்கு எவ்வளவு இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்போம். ஒரு திருப்தியற்ற சூழ்நிலைகள் என்பது நமக்கு லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அந்த மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகள் இருந்தாலும் அதை மாற்றுங்க. எப்பயுமே நீங்கள் ஒரு ஹாப்பியாக இருப்பதற்கான சூழ்நிலையை உங்களுக்கு நீங்கள் உருவாக்கிக்குங்க. இது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்தபடியாக சனி பகவான் உங்களுடைய மிதுன லக்னத்திற்கு 7ஆம் இடத்தை பார்வையிடுகிறார்.
ஆக ஃபஸ்ட்டு 7ஆம் இடம் அப்படின்னாலே உங்களுக்கு இந்த வருஷம் மேக்சிமம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஏன்னா குரு பகவானும் உங்களுடைய லக்னத்தில் இருப்பார், அவரும் உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்ப்பார். சனி பகவானும் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். யாருக்கெல்லாம் லவ் அஃபயர் இருக்கோ உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது மேரேஜில் முடியும். ஸோ இது வரைக்கும் திருமணம் வேண்டாம்னு இருந்தவங்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் உண்டு. ஸோ இது வரைக்கும் மேரேஜ் டிலே ஆனவங்களுக்கு அல்லது டிலே ஆனவங்களுக்கு எல்லோருக்கும் இந்த வருஷம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நான் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எப்படிங்கிற இருக்குங்கிறவங்களுக்கும் பிஸ்னஸ் நல்லா இருந்தால் கூட சனி பகவானுடைய 4ஆம் இடத்தினுடைய பார்வை உங்களுக்கு தொழில் இருக்கும். அதே சமயத்தில் தொழில் விட்டு விட்டு நடக்கும். தொழில் தகராறு, தொழில் ஒரு நிச்சயமற்ற தன்மை, தொழில் இல்லாமல் உங்களுக்கு போகாது. அந்த ப்ரொஃபஷனை விட்டு அந்த பிஸ்னஸை விட்டு நீங்கள் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இதெல்லாமே சனி பகவான் உங்களுக்கு மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு செஞ்சிட்ருப்பார். ஸோ உங்களுடைய மன வாழ்க்கை இந்த வருஷம் ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வருஷம் உண்டு. அடுத்தபடியாக குரு பகவானுடைய பயிற்சி மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மே 14ஆம் தேதி இருக்குது. குரு பகவான் இதுவரைக்கும் உங்களுடைய 12ஆம் இடத்துக்கு இருந்தவர் உங்களுடைய லக்னத்துக்கு வர்றார். உங்களுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் மே மாதத்துக்கு அப்புறம் இருக்குது. ஸோ வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. இந்த குரு பகவான் உங்கள் லக்னத்திலிருந்து உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்களை அறியாத தெய்வ அனுகூலம் அல்லது உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். நீங்களும் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. எதிர்பாராத தெய்வ தரிசனங்கள் இந்த வருஷம் அடிக்கடி உங்களுக்கு இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய மதம், நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்களுடைய மதம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். இது அத்தனையும் இந்த வருஷம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த குரு பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. கடன் மட்டுமல்ல, எனக்கு கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோய் இருக்குது, நோயில் பெரிய லெவலில் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் மிதுன லக்னத்துக்கு வரக்கூடிய இந்த காலங்களில் உங்களுக்கு நோயும் குறைவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் நிறையா இருக்குது. அதே சமயத்தில் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வருஷம் குரு பகவான் பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக குழந்தை உண்டு. ரொம்ப நாளாக குழந்தைக்காக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம், அந்த ட்ரீட்மெண்ட் இது வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகி நல்ல விதமாக குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு வாய்ப்பு இறையருளால் உங்களுக்கு உண்டு. எல்லாம் கொடுக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய வேலையில் நீங்கள் ரொம்ப கவனம். ஸோ யாரெல்லாம் பெரிய லெவலில் ஜாபில் இருக்கீங்க, உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கெரியர், உங்களுடைய ஜாப் எப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் வேலையில் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். எந்த வேலை கிடைச்சாலும் அந்த வேலையை நீங்கள் நல்ல விதமாக பார்க்கணும். ஒரு திருப்தியற்ற மனநிலையில் என்ப இருப்பீங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் அது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த வருஷம் உங்களுக்கு நிறைய வேலையை விட்டு வெளியில் வர்றதுக்கான வாய்ப்போ, அல்லது வேலையை விட்டு வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகளோ, அல்லது ஒரு ஜாபில் நீங்கள் லாங் லீவை போடுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளோ நிறையவே இருந்துக்கிட்டே இருக்குது. ஆகையினால் இந்த வருஷம் வேலையில் நீங்கள் ரொம்ப கவனம். ஸோ எந்த ஜாபில் இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கீங்க, ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கீங்க, எம்என்சியில் இருக்கிறீங்க, எனி அதர் ரெஃப்யூட்டடில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எதில் இருந்தாலும் சரி, கம்பெனி மாறுறது ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ வேறு கம்பெனி மாறுறதா இருந்தாலும் சரி, வேறு கம்பெனிக்கு பேப்பர் போகிறதா இருந்தாலும் சரி, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகிறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் தாராளமாக பண்ணலாம். ஏன்னா ஏற்கனவே குரு பகவான் உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்குறார். 9ஆம் இடத்தை அவர் பார்க்கக்கூடிய மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு change of profession, change of company and change of பிளேசஸ்ங்கிறது compulsory இருந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். பட் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வருஷம் பெரிய லெவலில் நமக்கு இன்க்ரிமெண்ட் வரலைன்னா ஒரி பண்ணாதீங்க. ப்ரொமோஷன் கிடைக்கலன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கோம், நமக்கு அதுக்கான ரெகக்னைஸ் இல்லை அப்படின்னு பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க. நமக்கு பின்னாடி இருக்கிறவங்க ப்ரொமோஷன் ஆகிட்டாங்க, பெரிய லெவலுக்கு வந்துட்டாங்க அப்படின்லாம் பெருசாக நினைக்காதீங்க. நமக்கு ஏதாவது ஒரு வேலை இருக்கா, சம்பாத்தியம் இருக்கா, அதை மட்டும் இந்த வருஷம் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க பாருங்கள். நான் முதலே சொன்னேன், ஒரு கிரகம் நன்மையை செய்யும் பொழுது இன்னொரு கிரகம் சுமாரான பலன்களை செய்யும்னு. என்னென்ன கிரகம் என்னென்ன பலன்களை செய்யுங்கிறத சொல்லிகிட்டு இருக்கிறேன். முதல்ல சனி பகவான் என்ன செய்வாருங்கிறத சொன்னேன். அடுத்து இப்போ குரு பகவான் என்ன பண்ணிட்டு இருக்காருங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற பொழுது ரொம்ப நிதானம் வேலையில் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். நீங்கள் யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். குறிப்பாக இந்த வருஷம் மே மாதத்துக்கு அப்புறம் குரு பயிற்சிக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் சொந்த பிஸ்னஸில் ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் உங்கள் தொழில் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். குரு பகவானுடைய அந்த பயிற்சிக்கு அப்புறம் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ நல்லா இருக்குது. பெரிய லெவலில் நான் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ட்ரேடிங் பண்ணுறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு லாபகரமாக இருக்குமா அப்படின்லாம் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இந்த வருஷம் குரு பயிற்சியில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் கையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆக நல்ல பொறுமை.
அடுத்தபடியாக ராகு கேது இவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்க்குறோம். ராகு உங்களுடைய லக்னத்திற்கு 9ஆம் இடத்துக்கு வர்றார். 9ஆம் இடம் ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம். யாரெல்லாம் லாங் ஜேர்னி போகணும், யாரெல்லாம் அப்ராடு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அல்லது ஹையர் ஸ்டடிக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடோ போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு இந்த வருஷத்தில் நிறையா இருக்குது. ராகு கேது பயிற்சி மே மாதத்துக்கு அப்புறம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுடைய 3ஆம் இடத்துக்கு வர்றார். இந்த 3ஆம் இடம் இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு உள்ள ஸ்தானம். ஆக இந்த கேது பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு செய்யும். ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெரிய லெவலில் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இந்த வருஷம் இருக்கணும். குறிப்பாக மே மாதத்துக்கு அப்புறம் ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக மூவ் ஆகுறீங்களோ கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கான ஆம்பிஷன் என்ன, உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிறதுல தான் உங்களுடைய லைஃபே இருக்குது. ஆக ஒரு பக்கம் சனி உங்களுக்கு சுமாராக இருக்கார், இன்னொரு பக்கம் குரு உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கூட்டுறார், இன்னொரு பக்கம் கேது உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையிலே நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய கிரகங்களாக இருக்குது. இப்படி மாறுபட்ட பலன்கள் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நடக்க இருக்குது. இது இல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அதை ஒட்டி உங்களுடைய பலன்கள் கொஞ்சம் முன்பின்னாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷத்தில் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட இதை ஒட்டி தான் எல்லா பலன்களும் நடக்க இருக்குது. ஆகையினால நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. ஒரு பக்கம் கேது பகவான் எப்பொழுது உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு வர்றாரோ பெரிய லெவலில் நீங்கள் உங்களுடைய எய்மை டெவலப் பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட அச்சீவ்மெண்ட்டை கூட்டுங்க. உங்களுடைய பிளானை பெரிய லெவலில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இறை அருளால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இறைவன் தோன்றா துணையாக இருந்து உங்களுக்கு லைஃப்பில் நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் முழுமுதற் கடவுள் விநாயகரை தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் எங்கெல்லாம் நீங்கள் சிவன் கோயில் இருக்கோ அந்த சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவரை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடும் நந்திகேஸ்வரரையும் தரிசனம் பண்ணுங்கள். பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானையும் நரசிம்மரையும் தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.